இன்னைக்கு நாம dhanush அவர்களோட ஐம்பதாவது படமான raayan படத்தை தான் பார்க்க போறோம். படம் ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு லேகு கூட இல்லாம ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பரா இருக்கு. அதுவும் இன்டர்வல் பிளாக் மெயினா வேற லெவல். ரொம்ப நாளைக்கு அப்புறம் கூஸ் பம்ப்ஸான ஒரு இன்டர்வல் பிளாக். செகண்ட் ஹாஃபும் இதே மாதிரி இருந்துச்சுன்னா இது இந்த வருஷத்தோட இன்னொரு மகாராஜாவா இருந்துரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில பார்த்தேன். பட் தமிழ் சினிமானாலே மோஸ்ட்லி செகண்ட் ஹாஃப்ல வேலையை காட்டிடுவாங்க. ஸோ Raayanலயும் அதே மாதிரி செகண்ட் ஹாஃப்ல ரைட்டிங்லேயே சில பிரச்சனைகள் இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல ரைட்டரா dhanush அவர்கள் எடுத்த சில டிசிஷன் தப்பா இருக்கு. பட் dhanush அவர்கள் இந்த அளவுக்கு குவாலிட்டியா கொடுத்ததே ஆச்சரியம். ஏன்னா முழு நேர இயக்குநர்களே கதையில ஒண்ணுமே இல்லாம எடுக்கிறாங்க. பட் dhanush அவர்கள் ஆல்மோஸ்ட் நெயில் பண்ணிட்டாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் அவ்வளோ நேர்த்தியா இருந்துச்சு. ஸோ ஓவராலா சூப்பரான ஃபர்ஸ்ட் ஹாஃப், ஆவரேஜான செகண்ட் ஹாஃப். எக்ஸாக்டா சொல்லணும்னா இந்த வருஷம் வெளியான கருடன் படத்தை விட ஒரு படி மேல இருந்துச்சு. மகாராஜாவை விட ஒரு ஸ்டெப்பு கீழே இருந்துச்சு. ஸோ கண்டிப்பா படத்தை தியேட்டர்ல பார்க்கலாம். அண்ட் dhanush ஆக்டராகவும் சரி, ரைட்டர் அண்ட் டைரக்டராகவும் சரி சும்மா வேற லெவல் சம்பவம் பண்ணியிருக்காரு. அண்ட் படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச ரெண்டு கேரக்டர்ஸ்னா சந்தீப் கிஷனோடதும் அண்ட் துஷாரா விஜயனோடதும். ரெண்டு பேருமே பர்ஃபார்மன்ஸ்ல வேற லெவல்ல பிரிச்சு எடுத்திருக்காங்க. அதுவும் செகண்ட் ஹாஃப்ல எஸ் ஜே சூர்யா அவர்களோட கேரக்டரே சந்தீப் கிஷன் கேரக்டர் கொஞ்சம் டாமினேட் பண்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ பாடி லாங்குவேஜ் பர்ஃபார்மன்ஸ்னு சந்தீப் கிஷனோட கேரக்டர் வேற லெவல் சம்பவம் பண்ணுச்சு. அண்ட் எஸ் ஜே சூர்யா அவர்களோட சீன்ஸுமே சூப்பரா இருந்துச்சு. எண்டில் மட்டும் கொஞ்சம் டம்மியான மாதிரி இருந்துச்சு. காளிதாஸ் ஜெயராம் கேரக்டர் எழுதின விதத்துல தான் சில தவறுகள் இருந்த மாதிரி இருந்துச்சு. அண்ட் ஃபைட்ஸ் படத்தோட மிகப்பெரிய பலம். ஒரு ஃபைட்டு கூட யூஸ்வலா இல்லாம எல்லாமே எக்ஸைட்டிங்கா இருந்துச்சு. அண்ட் ஓவராலா செகண்ட் ஹாஃப்ல பிரச்சனை இருந்தா கூட படம் கண்டிப்பா ஒரு பிளாக் பஸ்டர் படமா அமையும். ஏன்னா அரண்மனை டைப் ஆஃப் ஆடியன்ஸுக்கு நான் சொன்ன தவறுகள்லாம் பெருசா கண்ணுக்கே தெரியாது. ஸோ என்னோட கணிப்பு வசூல் ரீதியா படம் கன்ஃபார்ம் பிளாக் பஸ்டர் ஆகும். பட் ஃபைனலா தேட்டருக்கு போலாமா இல்ல ஓடிடிக்காக வெயிட் பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா தேட்டருக்கு தாராளமா போங்கன்னு தான் நான் சொல்லுவேன். பட் செகண்ட் ஹாஃப்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு. பட் அதுவுமே ஸ்லோவா இருக்கிற மாதிரியான காட்சிகள்லாம் இல்ல, டக்குன்னு பரபரப்பா போயிடும். ஸோ அதனால என்னோட சஜஷன் கண்டிப்பா தேட்டருக்கு போய் பார்க்கலாம். அண்ட் என்னோட இந்த ஒரு ஒப்பீனியன்ல சில பேருக்கு மாற்று கருத்து இருக்கலாம், தாராளமா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு பக்கம் டெட்பூல் அண்ட் வல்வரைனுக்கும் சூப்பரான ரிவ்யூஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ I think ரெண்டு படமுமே பாக்ஸ் ஆஃபீஸ்ல மிகப்பெரிய வெற்றி அடைய போகுது. மூவி லவ்வர்ஸுக்கு சூப்பரான ஒரு வீக்கெண்டா அமைஞ்சிருக்கு. ஆக்சுவலி பக்கத்து தேட்டர்லயே ஃப்ரெண்ட்ஸ்லாம் அந்த படத்துக்கு தான் போயிருக்காங்க. பட் எனக்கு பர்சனலா தமிழ் சினிமாவுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். ஸோ அதனால raayan வந்துட்டேன். உங்களோட ப்ரிஃபரன்ஸ் எந்த படமோ அந்த படத்துக்கு டிக்கெட்டை புக் பண்ணி ஜாலியாக வீக்கெண்ட் என்ஜாய் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். Thank you.